இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாளிலே நாங்கள் என்ன விடய பிறப்பை பற்றி பேச போகிறோம் என்றால், இந்த தொழில்நுட்பங்களுடைய வளர்ச்சி எவ்வளவு தூரத்துக்கு எங்களுடைய வாழ்க்கையிலே வந்து செல்வாக்கு செலுத்துகிறது, நுட்பங்களுடைய வளர்ச்சியினால் நாங்கள் பெற்றுக்கொள்கின்ற நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன என்கிற அடிப்படையிலே வந்து சில விடயங்களை நாங்கள் கதைக்கலாம் என்று இருக்கிறோம். ஏனென்றால் இப்பொழுது வைத்தியர்கள் சார்பாக ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று பூதாகரமாக போய்கொண்டிருக்கிறது. இந்த வைத்தியர்களுடைய நம்பர்களை இலக்காக வைத்து வாட்ஸ்அப், அதாவது வாட்ஸ்அப்பிலே வந்து வேறு நாட்டிலிருந்து தொடர்பு கொள்வது போன்று தகவல்களை பெற்றுக்கொண்டு, ஓடிபி இலக்கங்களை பெற்றுக்கொண்டு, அல்லது கடவுச்சொற்கள் அவர்களுக்கு தேவையான லிங்க்ஸ் அல்லது வேறு விதமான லிங்க்ஸ் வகைகளினூடாக இந்த வாட்ஸ்அப் வந்து செயலிழக்கப்பட்டு வைத்தியர்கள் மற்றவர்களிடம் பணம் கேட்பது போன்ற ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கி, அதாவது வைத்தியர்கள் கஷ்டத்திலே இருக்கிறோம் என்பது போன்றும், அவர்களுக்கு உதவி செய்வதற்கு மற்ற வைத்தியர்களிடம் உதவி கேட்பது போன்றும், அல்லது தங்களுடைய குரூப்பிலே அந்த வாட்ஸ்அப்பிலே இருக்கின்ற குரூப்பிலே இருக்கிறவர்களிடம் உதவி கோருவதாகவும், அந்த உதவியை பார்க்கின்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், என்ன வைத்தியருக்கு இவ்வளவு கஷ்டம் வந்து விட்டதா என்கின்ற எண்ணப்பாட்டிலே பலர் வந்து தங்களுடைய தங்களால் முடிந்த விடயங்களை வந்து, அதாவது முடிந்த உதவிகளை வந்து இந்த வாட்ஸ்அப் தங்களுடைய கணக்கிலக்கங்களூடாக வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி வைக்கிறார்கள். வாட்ஸ்அப்பிலே வந்து தகவலை பகிர்ந்து கொள்கிறார்கள், இந்த பேங்க்லேருந்து இவ்வளவு போட்டிருக்கேன். இப்போ இந்த நுட்பங்களிலே வந்து கொஞ்சம் செயல்திறன் பெற்று ஏமாற்றுகின்றவர்கள் இருக்கிறவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அவர்களுடைய அந்த உதவி செய்கின்றவருடைய கணக்கிலத்தை இலக்கத்தையும் பெற்றுக்கொண்டு அவர்களுடைய கணக்கிலக்கங்களில் இருக்கின்ற தொகைகளையும் வந்து சுருட்டுகின்ற ஒரு தன்மையை கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த அந்த பணத்தையும் என்ன சொல்வது எடுத்துக்கொள்கின்ற வங்கி கணக்கிலிருந்து தாங்கள் கைப்பற்றிக் கொள்கின்ற எண்ணத்திலே பல செயல்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவை என்ன பிரச்சனை என்றால், நாங்கள் நுட்பங்கள் தொழில்நுட்பங்களை பாவிக்கின்ற பொழுது நாங்கள் இலகுவாக எல்லாவற்றையும் பெறக்கூடிய வசதி இருக்கிறது. இருந்த இடத்திலேயே எல்லா கட்டணங்களையும், வசதி கட்டணங்களையும், எல்லா கட்டணங்களையும் எங்களுக்கு தேவையான சகல சேவைகளையும் நாங்கள் ஆன்லைனூடாக செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் எவ்வளவு தூரத்துக்கும் தொழில்நுட்பம் அபரிமிதமான எங்களுக்கு நல்ல ஒரு நன்மையை தந்தாலும் அதனுடான விளைவுகளும் இருக்கிறது என்பதை நாங்கள் கட்டாயம் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ஓடிபி என்கின்ற இலக்கம் எங்களுடைய மிக முக்கியமான ஒரு தகவல், அது எங்களுக்கான ஒரு தகவல். அது ஒன் டே பாஸ்வேர்ட், ஒன் ஒரு ஒரு முறை பாவிக்கின்ற பாஸ்வேர்ட். ஆகவே இந்த ஒரு தரம் பாவிக்கின்ற பாஸ்வேர்ட் வந்து எங்களுக்குள்ளே வந்து ரகசியமாக பேணப்பட வேண்டும். அது எந்த தருவாயிலும் நாங்கள் ரகசியம் பேண வேண்டியவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் பலரும் நாங்கள் அதை மற்றவர்கள் கேட்டவுடன் உடனடியாக அதை பகிர்ந்து கொள்கின்ற தன்மையினால் நாங்கள் பாரிய இழப்புகளை சந்திக்க வேண்டி இருக்கிறது. குறிப்பாக இந்த வைத்தியர்களுக்கு எடுக்கின்றவர்கள் தொலை வாட்ஸ்அப்பில் எடுக்கின்றவர்கள் முதல் சொல்வது, நாங்கள் இப்பொழுது ஒரு, நீங்கள் வைத்தியர் தானே, நானும் ஒரு வைத்தியர், இப்பொழுது எங்களுக்கு ஒரு கூட்டம் இருக்கிறது, அந்த கூட்டத்துக்கு நீங்களும் கலந்து கொள்ள வேண்டும், ஆகவே இப்படி ஒரு ஓடிபி இலக்கம் நாங்கள் உங்களுக்கு அனுப்புவோம், அதில் இணைந்து கொள்வதற்கு அந்த ஓடிபி இலக்கத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும், அல்லது நாங்கள் ஒரு லிங்க் அனுப்புவோம், அந்த லிங்கை நீங்கள் தரவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். வைத்தியர்களும் தங்களுடைய தொழில் சார்ந்து ஏதோ ஒரு மீட்டிங் நடக்கப் போகிறது, அது உண்மையாக இருக்கும் என்று நம்பி அவர்களும் அதிலே ஓடிபியை கொடுக்கிறார்கள், அல்லது ஓடிபி இலக்கத்தை திருப்பி அனுப்புகிறார்கள், அல்லது இந்த லிங்களை கிளிக் செய்கின்ற பொழுது இவர்களுடைய தகவல்கள் அனைத்தும் அவர்கள் அந்த ஹெக் செய்கிறவர்களால் பெற்றுக்கொள்ளப்படுகிறது. பெற்றுக்கொள்ளப்பட்டு விட்டு இவ்வாறான செயல்கள் நடக்கின்ற பொழுது மற்றவர்கள் இவர்களுக்கு உதவி செய்கின்றவர்கள் பொழுது அவர்களுடைய கணக்கு இலக்கங்களும் அங்கே மாட்டுப்பட்டு அங்கே பணங்களை சுருட்டுகிறார்கள், ஹெக் செய்து சுருட்டுகிறார்கள். அவருடைய தகவல்களும் வந்து இல்லாமல் ஆக்கப்படுகிறது வாட்ஸ்அப்பினூடாக. ஆகவே இதை நாங்கள் தவிர்ப்பதற்கான ஒரு வழி விழிப்புணர்வு மட்டும் மட்டும்தான். நுட்பங்களிலே வந்து நாங்கள் வளர்ச்சி பெற்ற நுட்பங்களை எவ்வளவு வசதியை கொண்டிருந்தாலும் எங்களுடைய விழிப்புணர்வு தான் இதிலிருந்து எங்களை காப்பாற்றும். என்ன விடயப்பரப்பு என்றால் இங்கே என்னத்தை சொல்ல வருகிறார்கள் என்றால், தொழில்நுட்பவியலாளர்கள் அல்லது இது தொடர்பான திறன் படைத்தவர்கள் சொல்கின்ற விடயம் என்னவென்றால், உங்களுக்கு ஒரு பிரச்சனை வாட்ஸ்அப்பிலே இப்படி ஒரு விஷயம் வருகிறது, புது நம்பராக இருக்கிறதுன்னு சொன்னால் நீங்கள் அதிலே வந்து அதற்கு ஈடுபாடு காட்டாதீர்கள், அதை அழித்து விடுங்கள், அந்த இலக்கத்தை தொடர்பு கொள்ளாதீர்கள். அது இலக்க என்றால் அது புது இடத்திலிருந்து வருகிறது, உங்களுக்கே தெரியும். சாதாரணமாக உங்களுடைய நண்பர்கள் எங்கெங்கிருந்து கதைப்பார்கள், அது எப்படியாக கதைப்பார்கள். நீங்கள் உங்களுடைய விஷயம் வந்து அந்த விடயங்களை பொருட்படுத்தாமல் நீங்கள் ஓடிபி அனுப்புகின்ற பொழுது அவர்கள் உங்களுடைய தகவலை சுருட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. என்றால் அவர்கள் பிளான் பண்ணி திட்டமிட்டு செய்கிறார்கள், நாம் திடீரென அதில் மாட்டுக்கொள்கிறோம். ஆகவே புதிய நம்பர்கள், புதிய இலக்கங்கள், தேவையற்ற நம்பர்கள் வருகின்ற பொழுது நாங்கள் அதை கவனத்தில் எடுக்காமல் அதை பிளாக் பண்ணுவதோ அல்லது அழிப்பதோ அல்லது ஏதோ ஒன்றை செய்து விட வேண்டும், தொடர்பு கொள்ள தேவையில்லை. அல்லது நீங்கள் இப்போ உங்களுக்கு உதவி ஒரு டாக்டர் கேட்கிறார், வாட்ஸ்அப்பில் இப்படி தகவல் வருது, இது உதவி செய்யலாமா இல்லையா என்கிற ஒரு முடிவு எடுக்கின்ற பொழுது முதலில் நீங்கள் உதவி செய்தால் உங்களுடைய கணக்கிலத்திலிருந்து உங்களுடைய கணக்கும் அங்கே மாற்றப்படுகிறது, உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரும் மாற்றப்பட போகிறது. நீங்கள் என்ன அவருடைய தனிப்பட்ட தொலைபேசிக்கு அழைப்பு எடுங்கள். உங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனையா, இப்படி ஒரு தகவல் வந்திருக்கிறது, ஏன் இப்படி வருகிறது, இது உண்மையா பொய்யா என்பதை நீங்கள் அவரிடம் நேரடியாக எடுத்து கதைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கிக் கொள்ளுங்கள். அல்லது அவரிடம் இருக்கின்ற வேறு ஏதாவது பர்சனல் நம்பர் இருந்தால் அவருடைய அந்த நம்பரை தொடர்பு கொண்டு இப்படி உங்களுக்கு பிரச்சனை இருக்கா, இப்படி ஒரு தகவல் வந்திருக்கு, உதவி நீங்கள் கேட்டீர்களா என்று அவரிடம் தனிப்பட நீங்கள் உரையாடுவதன் ஊடாக நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய நிலைமைகளை காப்பாற்றிக் கொள்ளலாம். உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கான வழி இருக்கிறது. பலரும் கண்ணை மூடிக்கொண்டு அவர் இவ்வளோ பெரிய வசதியாக இருந்த டாக்டர் கஷ்டமாக போயிட்டாரே என்று சொல்லி நாங்கள் பணத்தை, உதாரணத்துக்கு டாக்டருக்கு இப்போ நாங்கள் சொல்லியிருக்கிறோம், எல்லோருக்கும் இது பொருந்தும். பல இடங்களிலே பல சம்பவங்கள் இப்படி நடந்து கொண்டு தான் இருக்கிறது. வைத்தியர்கள் மட்டுமல்ல, சாதாரண குடிமக்களுக்கும் இதே நிலைதான். ஏன்னா நுட்ப அறிவுகள், தொழில்நுட்ப அறிவு குறைந்த மட்டத்தில் இருக்கின்றவர்களுக்கு கூட இந்த நிலைமை உருவாகும். ஏனென்றால் வைத்தியர்களை இப்படி பேக்காட்டுகின்றவர்கள் சாதாரண மக்களை விட்டு வைப்பார்களா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
சில தொலைபேசி தகவல்கள் வரும் எங்களை கொஞ்சம் என்ன சொல்வது பிரமிக்க வைக்கக்கூடியதாக, அல்லது மற்றவர்களுக்கு நாங்கள் சொல்ல முடியாமல் மற்றவர்கள் சொன்னால் அவர்கள் பொறாமைப்படுவார்கள், எங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைத்து விட்டது என்கிற ரீதியிலே நாங்கள் சில தகவலை பகிர்ந்து கொள்ள மாட்டோம், அல்லது ஏமாந்தால் கூட நாங்கள் மற்றவர்களிடம் பகிர மாட்டோம். ஏன்னால் அது சொன்னால் அவர்கள் எங்களை பார்த்து சிரிப்பார்கள் அல்லது நகைப்பார்கள் அல்லது எங்களை கிண்டல் அடிப்பார்கள் என்ற பயத்திலும் சொல்ல மாட்டோம். ஆனால் சில விடயங்கள் சமூகத்துக்கு தெரிய வருகின்ற பொழுது இப்படி இப்படி இப்படிலாம் நடக்கிறது, நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்று மற்றவர்களும் விழிப்புணர்வு அடைவார்கள். அண்மை காலமாக இப்போ இப்படி வைத்தியர்களுக்கு வந்த தகவல் போன்றுதான் அண்மை காலங்களில் சில பேர் தொலைபேசி இலக்கங்களிலே வந்து வேறு நாட்டிலே இருந்து தொலைபேசி இலக்கங்களினூடாக ஃபோன் பண்ணுவார்கள். ஃபோன் பண்ணி சொல்வார்கள், உங்களுக்கு பணப்பரிசு கிடைத்திருக்கிறது. வேறு மொழிகளில் கூட கதைக்கிறார்கள், அதாவது ஆங்கில மொழியை உட்பட வேறு மொழிகளிலே தங்கள் தங்கள் அந்த நாட்டுக்குரிய மொழிகளிலே கதைத்து உங்களுக்கான பரிசு தொகை விழுந்திருக்கிறது. ஏன் எங்களுக்கு பரிசு தொகை விழ வேண்டும்? நாங்கள் இங்கே தானே ஃபோன் செல்லிட தொலைபேசியிலே பாவிக்கிறோம். வெளிநாட்டில் இருக்கின்ற உங்களுக்கு எங்களுக்கு பரிசு விழுவது என்னத்துக்காக என்ற ஒரு விடயத்தை நாங்கள் கேட்பதில்லை. பரிசு விழுந்திருக்கிறது என்றவுடன் நாங்கள் சரி பரிசு விழுந்துட்டு அதுக்கு என்ன செய்யணும், அடுத்த கட்டம் என்ன என்ற நகர்வைத்தான் நாங்கள் பார்க்கிறோம். மற்றவர்களுக்கு சொல்வதில்லை. சொன்னால் அது ஐயோ என்னுடைய பரிசு விஷயம் எனக்கு தெரிஞ்சிடும், இவன் பெருந்திதா செய்திருவான் அல்லது என்ன கிடைக்காமல் செய்திருவான் ஒரு சிலருக்கு பயம் அல்லது பொறாமை எண்ணங்கள் வந்துடும். இவருக்கு என்ன சொல்வதெல்லாம் கிடைச்சா அவரை பார்ப்போம் என்ற எண்ண போக்குகள் எங்களை மறக்கடிக்க வைத்துவிடும் அல்லது மலங்கடிக்க வைத்துவிடும். கதைப்பவர்கள் நன்றாக எங்களை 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 அந்த என்ன சொல்றது மைண்டை வந்து நல்ல ஒரு யோசிக்க வைப்பாங்க. ஒரு நல்ல ஒரு இதமான வார்த்தைகளை சொல்லி அல்லது ஆசைகளை ஊட்டி இப்படியெல்லாம் சொன்னால் இவர்கள் கேட்டுக்கொள்வார். ஏன்னா அவர்கள் அது தொடர்பான அனுபவம், திருட்டிலே அனுபவம் உள்ளவர்கள்லாம் இப்படி இறங்குகிறார்கள் இல்லையா? ஆகவே இந்த நுட்ப அறிவுகளை வைத்து அவர்கள் நுட்பமாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே சில வழிகளில் இப்படி சம்பவங்கள் கூடுதலாக இப்படி தான் பேசுகிறார். அதிர்ஷ்டம், உங்களுக்கு பணம் விழுந்திருக்கிறது, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பணத்தை போடுங்கள் பேங்கிலே, உங்களுக்கு காசு தருவோம் என்று ஒரு கொஞ்சம் கா ஒரு பத்தாயிரம் ரூபாய் போட்டு காட்டுவார்கள். ஒரு ஒரு கோடி பரிசு விழுந்திருக்குன்னா உங்களுக்கு முதல் பத்தாயிரம் போட்டிருக்கணும், நீங்கள் ஒரு ஒரு இலக்கம் பெறும், ஓடிபி இலக்கம் பெறும், அதை எங்களை திருப்பி அனுப்புவோம், உங்களை மிச்ச காசு போடுவோம்னு எல்லாம் சொல்லுவார்கள். பார்த்தா அப்படியே சுருட்டி கொண்டு போயிடுவார் முழு காசையும் ஓடிபி இலக்கத்தை போட்டோம். இதுதான் நடைமுறை இல்லையா கார்த்திகாயினி?
நிச்சயமாக தான் அண்ணா நிறைய விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக இந்த தலைப்பு பகுதியில் வந்து நாங்கள் இந்த சமகாலத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பல முக்கியமான விஷயங்களை பற்றி கதைத்துக் கொண்டிருக்கிறோம். அதிலும் இந்த வங்கி கணக்குகள் தொடர்பான ஸ்கேம் பற்றி அது தொடர்பான சரியான விளக்கங்களும் ஒரு முறை தலைப்பு பகுதியில் கதைத்திருந்தோம். ஆனால் இன்று செய்திகளில் நாங்கள் பார்த்திருக்கக்கூடிய விடயம் வந்து குறிப்பாக இந்த மருத்துவர்களை இலக்கு வைத்து இந்த வாட்ஸ்அப் செயலிகளின் ஊடாக ஊடுருவி அந்த போன்ல இருக்கக்கூடிய எங்களுடைய தனிப்பட்ட தரவுகளை வந்து திருடுறார்கள். அப்படி என்றைக்குள்ள இது வந்து வெறுமனே ஒரு துறை சார்ந்தவர்களுக்கு மட்டுமல்ல, அடிப்படையில் அந்த குழுவினுடைய நோக்கம் எதுவாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் பணம் பறிக்கிறது தான். அதுக்கு வந்து இந்த துறை சார்ந்தவர்கள் என்று மட்டுமல்ல, இப்பொழுது அந்த துறை சார்ந்திருக்கக்கூடியவர்களுடைய அவர்களுக்கு நடந்திருக்கக்கூடிய விடயங்கள் செய்தியாக வருகிறது. ஆனால் நாங்கள் அனைவருமே இந்த தொலைபேசி பாவனை, இந்த ஆன்லைன்ல வந்து பேங்கிங் ஆப்பை வச்சிருக்கக்கூடிய நாங்கள் எல்லாருமே இது தொடர்பாக முன்னாயத்தமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும் அப்படின்றது தான் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இரண்டு தொலைபேசி இலக்கங்கள், அந்த ஆரம்பிக்கக்கூடிய இலக்கங்களும் இங்கு பகிரப்பட்டிருக்கிறது. அதையும் நாங்கள் செய்தி பகுதியினூடாக உங்களுக்கு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த அதிகம் இந்த தொலைபேசி இலக்கங்கள் அமெரிக்கா மற்றும் நைஜீரியா போன்ற நாடுகளிலிருந்து வருகிறதாகவும் இந்த தகவல்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அடிப்படையில் இன்று இந்த V P N அப்படின்றதை பயன்படுத்தி நாங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் வேறு ஒரு நாட்டில இருந்து வேலை செய்வது போன்றோ அல்லது வேறு ஒரு நாட்டில் இருப்பது போன்று தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்திக் கொள்வதற்கான வசதி வாய்ப்புகள் எல்லாம் இப்ப அதிகமாகவே இருக்கிறது. அப்ப இது குறிப்பாக இந்த நாடு அப்படி என்பதை தாண்டி பொதுவாகவே இந்த அனோனிமஸ் வரக்கூடிய தொலைபேசி இலக்கங்கள், தொலைபேசி அழைப்புகள், மெசேஜ் மற்றது வேறு ஏதாவது ஒரு லிங்கினூடாக இந்த லிங்கை கிளிக் செய்வதனூடாக நீங்கள் ஒரு பணப்பரிசை பெற்றுக்கொள்ளலாம், ஒரு தொலைபேசி இலக்கத்தை பெற்றுக்கொள்ளலாம், ஒரு தொலைபேசியை பெற்றுக்கொள்ளலாம் அப்படி என்று வரக்கூடிய குறுஞ்செய்திகள் தொடர்பாகவும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த ஓடிபி அப்படி என்ன, இந்த ஒன் டைம் பாஸ்வேர்ட் அப்படி என்பது நீங்கள் ஒரு தளத்திலிருந்து இன்னொரு அடுத்த தளத்திற்கு செல்வதற்கான ஒரு பாஸ்வேர்ட். அதை நீங்கள் இன்னொருவருடன் பகிர்ந்து கொள்கின்ற பொழுது உங்களுடைய தனிப்பட்ட தரவுகள் சார்ந்த ஒரு பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அப்ப இந்த ஓடிபி தொடர்பாகவும், அடுத்தது இந்த ரியல் டைம் அப்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய உடனுக்குடன் அப்டேட் செய்யக்கூடிய மாதிரி உங்களோட banking app, online banking app பயன்படுத்தக்கூடிய நீங்கள் வந்து உங்களோட ஃபோனுக்கோ அல்லது உங்களுடைய மெயில் ஃபோன் நம்பருக்கோ அல்லது மெயிலுக்கோ உடனுடனே அப்டேட் வார மாதிரி நீங்கள் அந்த சிஸ்டங்களை செய்து கொள்றது நல்லம். குறிப்பாக வந்து இப்பொழுதெல்லாம் முந்தியெல்லாம் நாங்கள் அந்த பண பரிமாற்றம் செய்யக்குள்ளதான் எங்களுக்கு மெயில் வரும், உங்களோட பேங்க்ல இருந்து இவ்வளவு காசு இந்த தேவைக்காண்டி வெட்டுப்பட்டிருக்கு அப்படின்னு. ஆனால் இப்ப இன்னும் ஒரு வசதி வந்திருக்குது. நீங்கள் உங்களோட ஆன்லைன் ஆப், பேங்க் ஆப்புக்கு லாக்இன் பண்ணி போகக்குள்ளேயே உங்களோட ஃபோனுக்கு மெயில் வரக்கூடிய மாதிரி, மெசேஜ் வரக்கூடிய மாதிரி, இந்த பேர்ல இருக்கிறாள், இந்த டைம் நீங்கள் இந்த ஆப்பை லாக்இன் பண்ணியிருக்கிறீங்க, இந்த ஆப்புக்குள்ள போயிருக்கிறீங்க அப்படின்றது உடனுமே அந்த தரவுகளை தரக்கூடிய மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இப்ப இருக்குது. அப்ப அந்த மாதிரி ரியல் டைம் அப்டேட் அப்படின்ற விஷயத்தையும் உங்களோட பேங்கிங் ஆப்புகளுக்கு நீங்க செய்து கொள்றது நல்லது. ஏன் இப்ப திடீரென்று இலங்கையிலேயே இந்த பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டு வருகிறது அப்படின்னு சொன்னா, இலங்கையில இருப்பவர்களுக்குமே பண தேவை என்பது அதிகரித்து கொண்டுதான் இருக்குது. குறிப்பாக நாங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாய் தாளை எடுத்துக்கொண்டு ஒரு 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 கிழமைக்கு தேவையான திங்ஸை வாங்க போனாலே ஒரு ஒரு நூறு ரூபா கூட மிஞ்சாத அளவுக்கு தான் நாங்கள் திரும்பி வீட்டை வரோம். ஷாப்பிங் பேக்ல அந்த வாங்கின பொருட்களை மட்டும் போட்டுக்கொண்டு வரோம். கையில மிச்ச காசு இருக்குன்னு சொன்னா இல்லை, அப்படி மிச்ச காசு வந்தாலும் அதுக்கு ஏதாவது ஒரு நெருப்பட்டியையோ இல்லை ஏதோ ஒன்றை வாங்கக்கூடிய நிலைமையில தான் எங்களுடைய வாழ்க்கையும் இருக்குது. அப்ப எங்களுக்குமே பணத்திற்கான தேவை என்பது அதிகமாக இருக்கக்குள்ள இதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய இந்த ஸ்கேம் செய்கிறார்கள், இப்படி இந்த ஆஹ் போனை ஹேக் பண்றார்கள் என்ன செய்கிறார்கள்னா, பண தேவை இருப்பவர்களுக்கு என்ன சொல்ல முடியும், பணத்தை ஆசையை தூண்ட முடியும். இப்ப அந்த ஆசையை தூண்டித்தான் என்ன செய்யலாம், எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நாங்களே அந்த காலங்காலமா அந்த குருவி சேர்த்த மாதிரி சேர்த்து வச்சுக்கிற காசை வந்து களவெடுக்கக்கூடிய நிலைமைகள் வந்து உருவாகி கொண்டு இருக்கிறது. அப்ப சும்மா யாருமே எங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாயோ நான்கு லட்சம் ரூபாயோ பணப்பரிசு தரமாட்டார்கள். ஈவன் நாங்கள் ஒரு அதிர்ஷ்ட லாபச்சீட்டு வாங்குறதா இருந்தா கூட இருபது ரூபாயோ நூறு ரூபாயோ செலுத்தி தான் வாங்க வேண்டிய நிலைமை இருக்கிறதே தவிர எங்களுக்கெல்லாம் இப்ப அதிர்ஷ்டம் அப்படி என்பதுக்கு சில அதிர்ஷ்டங்கள் விழுகிறதுக்கான ஒரு வழிமுறைகள் இருக்கிறது. இது வரைக்கும் எங்களுடைய நாட்டில் பெரிய சில வளர்ச்சி அடைந்த நாடுகள் எல்லாம் இருக்குது. பெரிய பெரிய நிறுவனங்கள் இந்த அதிர்ஷ்டங்கள் வழங்குறது, வாடிக்கையாளர்களை கவர்றதுக்காக ஒரு ப்ரொமோஷன் மெத்தட்டை மேற்கொள்றதெல்லாம் இருக்குது. ஆனா எங்களுடைய ஏசியன் கண்ட்ரீஸ்ல அது மாதிரி குறைவு. அதுவும் இலங்கையில வந்து இந்த மாதிரியான நடைமுறைகள் எல்லாம் ஒப்பீட்டளவில் சரியான குறைவாக தான் இருக்குது. அப்படி நீங்கள் கிளிக் செய்யக்கூடிய லிங்குகள் குறிப்பாக இந்த மாதிரியான பரிசில் விழுந்திருக்கிறது அப்படி என்பது இந்த தீபாவளி, கிறிஸ்மஸ், நியூ இயர் இதுகளுக்கெல்லாம் அதிகம் உலாவி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். இது தொடர்பாக எல்லாம் சரியான கவனமாக இருந்து கொள்ளுங்கள். போன் அப்படி என்ற ஒரு விஷயம் எவ்வளோத்துக்கு எவ்வளோ எங்களோட வேலையை இலகுபடுத்தி இருக்குது, எவ்வளோத்துக்கு எவ்வளோ தூரத்துல இருக்கிறார்களை கூட நாங்கள் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்லை ஒரு செகண்ட்ல நாங்கள் அவர்களை தொடர்பு கொள்வதற்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்திருக்கிறது அப்படின்ற மாதிரி அதுக்கு இன்னும் ஒரு பக்கமும் இருக்குது. அதுதான் இந்த ஸ்கேமர்ஸ், இந்த ஹேக் பண்றாக்கள் எல்லாம் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய பக்கங்களாக இருக்குது. அதே நேரம் நீங்கள் இப்படியான இந்த ஸ்கேம்ல மாட்டுப்பட்டுட்டீங்க அல்லாட்டி இப்படியான விஷயங்கள் தொடர்பாக இந்த போன்ல இப்படி ஒரு விஷயம் நடக்குதான்ற சந்தேகம் இருக்குன்னு சொன்னா நீங்க சிஐடின்ற சைபர் செக்யூரிட்டி சைட்ல வந்து நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம், போலீஸ் ஸ்டேஷன்லையும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அது தொடர்பான உத்தியோகபூர்வமான நம்பர்கள், மெயில் ஐடி எல்லாம் நீங்கள் அவர்களுடைய இணையதளங்களுக்கு விசிட் பண்றதன் மூலம் நீங்கள் அதில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதையும் தாண்டி நீங்கள் இலங்கை மத்திய வங்கியினுடைய இந்த ஃப்ராட் தொடர்பான இமெயில் ஐடிக்கும் அது தொடர்பான தொலைபேசி இலக்கத்துக்கும் நீங்கள் உங்களோட கம்ப்ளைண்ட்டை மேற்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது அடிப்படையில விஷயம். அதை தாண்டி உங்களுக்கு உங்களோட பேங்க் வந்து ஹேக் பண்ணப்பட்டுட்டுது, இல்லை என்னுடைய வங்கி செயலி வந்து இன்னொருவரால் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு சந்தேகம் ஏற்படைக்க உடனடியா உங்களோட நீங்க பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய வங்கியினுடைய கிளைக்கோ அல்லது அதனுடைய மெயின் பிரான்ச்சுக்கோ நீங்க கால் பண்ணி உங்களோட அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். என்னுடைய அக்கௌண்ட்டை கொஞ்ச நாளைக்கு ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். இப்படி பல நடைமுறைகள் இருக்குது. நீங்கள் உரிய உரிய தரப்பினருடன் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை சரியாக பேசி அவர்களிடமிருந்து சரியான முறையில் அது தொடர்பான நடவடிக்கைகளை பெற்றுக்கொண்டு அதை நடைமுறைப்படுத்துங்கள். அதை தாண்டி உங்களோட ஃபோனுக்கும் உங்களோட பேங்க் ஆப்புக்கும் சரியான பாஸ்வேர்டை போட்டுக்கொள்ளுங்க. அதை விட ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கக்கூடிய ஃபோனில் ஃபிங்கர் பிரிண்ட்டும், ஃபேஸ் ஐடி வைக்கக்கூடிய ஃபோனில் ஃபேஸ் ஐடியும் வச்சுக்கொள்றது இன்னும் பாதுகாப்பானதாக இருக்கும் அப்படின்றத நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம்.
உண்மையிலேயே பல விடயங்கள் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆகவே நுட்பங்கள் வளர்ச்சி ஆபத்தையும் கொண்டு வரும் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோடு சந்திக்கலாம். விடைபெறும் நாங்கள் நன்றி அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி நேயர்களே.
கார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.